எனக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு மாணவன், ரொம்ப விசுவாசி ராமமூர்த்தி ஊத்தங்கரையில் வந்து இருக்காரு. ஆக்சுவலி நீங்கள் இருக்கிறது வந்து ஊத்தங்கரை தானே?
ஊத்தங்கரை தான் குருஜி.
ஊத்தங்கரையில் இருக்காரு. திதி யோகரண ஜோதிட முறையில் நல்லா பயிற்சி எடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து
மாட்டியாச்சு. ஓகேங்க
ஓகே தானே ஜி? அது ஓகேவா?
எடுத்து எடுத்து வச்சிருக்கேன் எடுத்து வச்சிருக்கேன். ஓகே.
ஆ ரைட். திதி யோகரண ஜோதிட முறையில் நல்லா பயிற்சி எடுத்தவர். அவர் வந்து திதி யோகம் கரணம் ஜோதிட முறையில் அவருடைய அனுபவத்தை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறாரு. பொறுமையாக நிதானமாக கேளுங்க, ரொம்ப பயனுள்ள விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். அவர் ஒரு அற்புதமான ஒரு டாபிக் சொன்னார். ராமமூர்த்தி, ரொம்ப சூப்பராக இருக்கு. நீ இதை பேசும்போது நிறைய கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நானே வந்து ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு டாபிக் சொன்னார். எல்லாரும் பொறுமையாக நிதானமாக கேளுங்க.
ஓகேங்க குருஜி, மிக்க நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலய நிறுவனரும் திதி யோகம் கர்ணத்தின் ஜோதிட முறை ஆராய்ச்சியாளர் மற்றும் பேராசிரியருமான உயர் திரு சௌபாக்கிய மணிவண்ணன் ஐயா அவர்களின் மாணவன் ராமமூர்த்தி பேசுகிறேன். முதலில் இந்த நேயர்களுக்கு முன்பு எனக்கு பேச வாய்ப்பு வழங்கிய என்னுடைய குருஜி சௌபாக்கிய மணிவண்ணன் ஐயா அவர்களின் பொற்பாதங்களை பணிந்தும் ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மே மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமையான இன்று ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயில் பயிலும் சக மாணவர்களும் ஜோதிட அன்பர்களும் ஆர்வலர்களும் பொதுமக்களும் பெருந்திரளாக திருச்சி மாவட்டத்திலே முசிறியில் அமைந்துள்ள சந்திரமௌலீஸ்வரர் ஆலயத்திற்கு இன்னைக்கு பெருந்திர பெருந்திரளாக வருகை புரிந்து ஆலய தரிசன ஆலய தரிசனம் செய்தோம். எதற்காக இந்த ஆலய தரிசனத்திற்கு நாங்கள் எல்லாம் இன்று ஒன்று கூடி வந்திருக்கிறோம் என்றால், கோச்சார குரு பகவான் மிருகசீடம் நட்சத்திரத்திலே தற்சமயம் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். பெரும்பாலான ஜோதிட அன்பர்களுக்கு மிருகசீட நட்சத்திரம் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் தனக்காரகன், பெரும்பாலான அன்பர்களுக்கு நோய் நொடிகளால் பணவிரயம் ஏற்படுவது, பொருளாதார பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருப்பது, குறிப்பாக நிலம், கட்டுமானம், இயந்திரங்கள் மற்றும் சகோதர சகோதரிகளிடையே கருத்து வேறுபாடு போன்ற பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் இந்த முசிறியிலே அமைந்துள்ள சந்திர மௌலீஸ்வரர் ஆலயத்தில் வந்து வணங்கும் பொழுது தோஷ நிவர்த்தி அடைந்து நிச்சயமாக நற்பலன்களை நாம் அடைய முடியும். சரி, யார் யாருக்கெல்லாம் பாதிப்பு அடையும், யார் யாருக்கெல்லாம் பாதிப்பு இருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் வளர்ப்பிறையில் பிறந்திருந்தாலும் சரி, தேய்பிறையில் பிறந்திருந்தாலும் சரி, சஷ்டி திதி, நவமி, தசமி இந்த திதிகளில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக பாதிப்பு உண்டு. அவர்கள் இந்த ஆலயத்தில் வந்து வழிபடும் பொழுது தோஷ நிவர்த்தி ஏற்பட்டு நல்ல பலாபலன்களை அனுபவிக்க முடியும். நாமயோகம் என்று எடுத்துக்கொண்டால் பிரித்தி, விரித்தி, சிவம் மற்றும் சோபனம், அர்சனம், சுபம் நாமயோகம். இந்த நாமயோகங்களில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக பாதிப்பு உண்டு. இவர்களும் இந்த ஆலயங்களில் வந்து வழிபடும் பொழுது தோஷ நிவர்த்தி அடைந்து மிக சிறந்த ஒரு நற்பலன்களை நாம் அடைய முடியும். அது மட்டும் அல்லாமல் சந்திரனால் ஏற்படக்கூடிய அத்தனை தோஷங்களையும் நீக்கும் தலமாக சந்திரமௌலீஸ்வரர் ஆலயம் விளங்குகிறது. சந்திரன் வந்து யார் யாருக்கெல்லாம் பாதிப்பு தரக்கூடிய நிலையில் இருப்பார் அப்படின்னு நாம் பார்க்கும் பொழுது விஸ்கம்பம், கண்டம், பரிகம் இந்த மூன்று நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் வந்து அவயோகியா வருவார். சந்திரன் இந்த மூ சந்திரனுடைய நட்சத்திரங்களான மூன்று நட்சத்திரம் இருக்கு. ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல சந்திரன் வந்து அமர்ந்திருந்தா நிச்சயமா அவங்களுக்கு பாதிப்பு உண்டு. அவர்கள் இந்த ஆலயத்தை வந்து வழிபடும் பொழுது தோஷ நிவர்த்தி அடைந்து நற்பலன்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதே போல பிரித்தி, விருத்தி, சிவம் இந்த நாமயோகங்களுக்கு செவ்வாய் பகவான் அவயோகியா வரார். செவ்வாயுடைய மூன்று நட்சத்திரங்கள் மிருகசீடம், சித்திரை, அவிட்டம். இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல சந்திரன் போய் அமர்ந்திருந்தார்னா நிச்சயமா அவர்களுக்கும் பாதிப்பு உண்டு. இது போன்ற நேயர்களும் இந்த சந்திரமௌலீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்து வணங்கும் பொழுது நிச்சயமாக அந்த தோஷ நிவர்த்தி அடைந்து நல்ல நற்பலன்களை நாம் எட்ட முடியும். அடுத்ததாக ஆயுஷ்மான், துருவம், சித்தம் இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு பகவான் அவயோகியா வரார். இந்த ராகு பகவானுடைய மூன்று நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல சந்திரன் போய் அமர்ந்திருந்தா நிச்சயமா அவர்களுக்கும் பாதிப்பு உண்டு. இது போன்ற நேயர்களும் வந்து இந்த சந்திரமௌலீஸ்வரர் ஆலயத்தை வந்து வணங்கும் பொழுது தோஷ நிவர்த்தி அடைந்து மிக சிறந்த நற்பலன்களை நாம் எட்ட முடியும். அடுத்ததாக சௌபாக்கியம், வியாகாதம், சாத்தியம் இந்த நாமயோகங்களில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் அவயோகியா வரார். குரு பகவானுடைய மூன்று நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. இந்த மூன்று நட்சத்திரங்களை போய் சந்திரன் அமர்ந்திருந்தார்னா நிச்சயமா அவர்களுக்கும் பாதிப்பு தரக்கூடிய நிலையில் உண்டு. அவர்களும் இந்த ஆலயத்தை வந்து வணங்கும் பொழுது தோஷ நிவர்த்தி அடைந்து மிக சிறந்த நற்பலன்களை எட்ட முடியும். அடுத்ததாக சோபனம், அர்சனம், சுபம் இந்த மூன்று நாமயோகங்களில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் அவயோகியாக வரார். அதாவது கெடுதல் தரக்கூடிய பாதிப்பு நிலையில் இருப்பார். இந்த மூன்று நட்ச பூசம், அனுசம், உத்திரட்டாதி இதுதான் வந்து சனி பகவானுடைய மூன்று நட்சத்திரங்கள். இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல சந்திரன் போய் அமர்ந்திருந்தார்னா நிச்சயமா பாதிப்பு தரக்கூடிய நிலையில் இருப்பார். இது போ இது போன்ற அமர்ந்திருந்த நேயர்கள் வந்து இந்த சந்திர மௌலீஸ்வரர் ஆலயத்தை வந்து வணங்கும் பொழுது தோஷ நிவர்த்தி ஏற்பட்டு நற்பலன்கள் கிடைக்கும். அடுத்ததாக அதிகண்டம், வஜரம், சுப்பிரம் இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் வந்து அவயோகமாக வருவார். புதனுடைய மூணு நட்சத்திரங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல சந்திரன் போய் அமர்ந்திருந்தார்னா நிச்சயமா அவங்களுக்கும் பாதிப்பு தரக்கூடிய நிலையில் தான் இருப்பாரு. அவங்களும் வந்து இந்த ஆலயத்தை வழி வந்து வழிபடும் பொழுது நிச்சயமாக மிக சிறந்த நற்பலன்களை அடைய முடியும். அடுத்தது சுகர்மம், சித்தி, பிராமியம் இந்த மூன்று நாமயோகங்கள் பிறந்தவர்களுக்கு கேது பகவான் அவயோகியா வருவார். கேது பகவானுடைய மூன்று நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம். இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல சந்திரன் போய் அமர்ந்திருக்கும் பொழுது நிச்சயமாக யோக பலன்களை வழங்க முடியாது. அவர்களுக்கும் கெடுதல் தரக்கூடிய நிலையில் தான் இருக்கும். இது போன்ற நபர்களும் வந்து இந்த சந்தி இந்த சந்திரமௌலீஸ்வரர் ஆலயத்தில் வந்து வணங்கும் பொழுது நிச்சயமாக தோஷ நிவர்த்தி அடைந்து நற்பலன்களை எட்ட முடியும். அடுத்ததாக திரிதி, வீதிபாதம், மகேந்திரம் இந்த மூன்று நாமயோகங்களில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் அவயோக தன்மையில் இருப்பார். சுக்கிரனுடைய மூன்று நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம். இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல சந்திரன் போய் அமர்ந்திருந்தார்னா நிச்சயமாக பாதிப்பு தரக்கூடிய நிலையில் இருப்பார். இது போன்ற அன்பர்களும் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபடும் பொழுது தோஷ நிவர்த்தி அடைந்து நற்பலன்களை நாம் எட்ட முடியும். அடுத்ததாக சூலம், வரியான், வைதிருதி இந்த நாமயோகங்களில் பிறந்தவர்களுக்கு சூரியன் அவயோகமாக வருவார். சூரியனுடைய மூன்று நட்சத்திரங்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இந்த மூன்று நட்சத்திரங்கள் சந்திரன் போய் அமர்ந்திருக்கும் பொழுது நிச்சயமாக பாதிப்பு தரக்கூடிய நிலையில் இருப்பார். இது போன்ற அன்பர்கள் வந்து இந்த சந்திர மௌலீஸ்வரரை வந்து நம்ம வணங்கும் பொழுது நிச்சயமாக நாம் நற்பலனை வந்து அடைய முடியும். அதே போல சில பேர் வந்து கரணத்தை பிடித்தால் காரிய வெற்றி, கரணமே காரிய சித்தி, நம்ம அது மாதிரி சொல்வதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா கரசை கரணத்தில் பிறந்திருந்தா, கரசை கரணத்தில் பிறந்திருந்து சந்திரன் வந்து அவயோக நட்சத்திரங்கள்ல போயிட்டு, நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, அந்த அவயோக நட்சத்திரங்கள்ல போயிட்டு அமர்ந்திருக்கும் பொழுது நிச்சயமாக சந்திரனால் யோக பலன்களை வழங்கிட முடியாது. அது போன்ற அன்பர்களும் வந்து இந்த சந்திர மௌலீஸ்வரர் ஆலயத்திலே வந்து வணங்கும் பொழுது தோஷ நிவர்த்தி அடைந்து நாம் மிகச்சிறந்த நற்பலனை நாம் எட்ட முடியும். அதே போல சந்திரன் யார் யாருக்கெல்லாம் முடக்கதிபதியாக வராரோ, குறிப்பாக சூரியன் கிருத்திகை மற்றும் ரோஹிணி நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பவர்களுக்கு சந்திரன் முடக்கதிபதியாக வருவார். அதுபோன்று பாதிப்பு முடக்கதிபதியாக இருந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய நபர்களும் இந்த சந்திரமௌலீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்து வணங்கும் பொழுது நிச்சயமாக முடக்கு தோஷம் நிவர்த்தி அடைந்து நற்பலன்களை நாம் எட்ட முடியும். அதே போல சந்திராஷ்டமம், உங்கள் உங்களுடைய ஜென்ம ராசி, அதாவது மொத்தம் ஜோ ஜோதிடத்தில் பனிரெண்டு ராசிகள் இருக்கு. மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இது போல பனிரெண்டு ராசிகள் இருக்கு. இந்த பனிரெண்டு ராசிகளில் தான் நம்ம ஏதாவது ஒரு ராசியில் அனைவரும் பிறந்திருப்போம். உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. உங்களுடைய ராசியிலிருந்து எட்டாவது இடத்துல, எட்டாவது கட்டத்துல சந்திரன் பயணிக்கும் பொழுது ஏற்படுவது தான் சந்திராஷ்டமம். இந்த இது போன்ற இந்த சந்திராஷ்டமால் பாதிப்படையக்கூடிய அன்பர்களும் வந்து இந்த சந்திரமௌலீஸ்வரர் ஆலயத்தை வந்து வணங்கும் பொழுது நிச்சயமாக நம் தோஷ நிவர்த்தி அடைந்து மிகச்சிறந்த நற்பலன்களை நாம் அடைய முடியும். இதுவரை என்னுடைய பேச்சை கேட்டு கொண்டிருந்து மிக சிறந்த நற்பலன்களை எல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. எடுத்து பார்த்தா நிச்சயமாக புரியும். மீண்டும் மீண்டும் வீடியோவை பாருங்க, உங்களுக்கு எளிமையாக புரியும். பார்த்து யார் யாருக்கு என்னென்ன பாதிப்பு இருக்கோ, குறிப்பாக இந்த ஆலயத்தை வந்து என்னைக்கு வழிபட்ட மிக சிறந்த நல்லதுன்னா, கரசை கரண நடைமுறையில் இருக்கும் பொழுதும், அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம் நாமயோகம் நடைமுறையில் இருக்கும் பொழுதும், சூலம் வரியான் வைதிருதி நாமயோகம் நடைமுறையில் இருக்கும் பொழுதும் இந்த ஆலயத்தை வந்து நீங்கள் வழிபடும் பொழுது மிக சிறந்த நம் நற்பலன்களை நாம் அடைய முடியும் என்பதை இது கூறி எனக்கு உங்கள் முன் ஜோதிட ரகசிய நேயர்கள் முன் பேச வாய்ப்பளித்த என்னுடைய குருஜி சௌபாக்கிய மணிவண்ணன் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு மிக சிறந்த முறையில் நான் நன்றியை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஃபோன் நம்பர் சொல்லிடுவோம்.
ஆ சொல்லிருங்க. ஃபோன் நம்பர் ஜாதகம் பார்க்க விரும்புகிற நம்பர்
ஆ என்னுடைய ஃபோன் நம்பர் சொல்லிடுறேன். ஆ ஜாதகம் பார்க்க விரும்பும் நேயர்களுக்கு என்னுடைய ஃபோன் ஃபோன் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய நம்பர் வந்து அறுபத்தி மூணு எட்நூற்றி இருபத்தி மூணு ஐம்பத்தஞ்சு எழுநூற்றி எட்டு,
ஆங்கிலத்தில் ஒரு வாட்டி சொல்லுங்க, English.
six three eight two three five five seven zero eight. இதுவரை பார்த்த ஜோதிட ரகசிய நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் என்னுடைய குருஜிக்கு மீண்டும் ஒரு முறை மிக சிறந்த நன்றியையும் நான் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது.
ஆக ஆவாகனம் செய்து இங்க வந்து பிரதிஷ்டை பண்ணி இங்க கோவிலா வந்து அமைச்சிருக்கிறாங்க. இங்க நம்ம எப்பவும் வேணாலும் வந்து தரிசனம் செய்ய முடியும். அது வந்து நமக்கு வந்து மூன்றாம் பிறை என்னைக்கு வருகிறதோ, அதாவது அமாவாசையிலிருந்து மூன்றாம் நாளான துதியை திதி அன்று மாலை ஆறரையிலிருந்து ஏழு மணி அந்த டைம், ஒரு பர்டிகுலர் ஒரு அரை மணி நேரம் மட்டும்தான் மேற்கு திசையில அது நம்ம பார்க்க முடியும். ஸோ இதுதான் வந்து மூன்றாம் பிறைன்னு சொல்றோம். அவர் தான் வந்து சந்திர மௌலீஸ்வரர். அவரை வழிபாடு செய்யும் போது ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லி நம்ம வழிபாடு செய்யலாம். அப்படி செய்யும் போதும் இந்த மனது மன சந்திரன்றது மனதுக்கு உரியவர். ஸோ மனசு சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களா தொடர்ந்து அந்த மூன்றாம் பிறையை தரிசனம் செய்து கொண்டு வரும் பொழுது அவங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள மனக்குழப்பங்கள், அந்யோன்ய தொடர்புகள், இது எல்லாமே இந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும். அதை தரிசனம் செய்யக்கூடியவர்கள் யாருக்கு அதிகமான நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சூலம், வரியான், வைத்திருதி, அதிகண்டம், வஜ்ரம், சுப்பீரம் இந்த சன் அல்லது கரசை கரணத்துல பிறந்தவர்கள் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுக்கு அதிகமான நற்பலன்களை கொடுக்கும். ஸோ எனக்கு வாய்ப்பளித்த எங்களுடைய குருநாதர் சௌபாக்கிய மணிவண்ணன் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.